ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்ன இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்புக்கான ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்களுக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நபர்கள் சேனலை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அடுத்த வாரம் வந்து பம்பர் குழுக்கள் நடக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஓகேங்களா? பம்பர் குழுக்களுக்கான கணிப்பையும் நம்ம போட்டுடலாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம போடலாம். ஸோ பம்பர் குழுக்களுக்கான கணிப்பு வேணுன்றவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பம்பருக்கான பதினெட்டு நினைக்கிறேன் பம்பரோட தேதி. இன்றைக்கி ஆக்சுவலாக பத்து, ஸோ பதினேழு பதினெட்டாக தெரில எக்ஸாக்டாக. ஸோ அதை நான் செக் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த பம்பர் குழுக்களுக்கான ஒரு கணிப்பை நான் போட்டு விட்றேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரேரான ஒரு வருடம் இரண்டாயிரத்தி இருபது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதெல்லாம் வந்து நிறைய அந்த கொரோனா கோவிடால் வந்து நிறைய கேம் நடக்கலை. ஸோ அங்கங்கே விட்டு விட்டு இருக்கும். அந்த வருடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவில் தான் வந்து ரிசல்ட்டே வந்திருக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு பேட்டர்னில் தான் வந்து நம்மளுக்கு ஜனவரி மாதம் ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. ஓகேங்களா? நம்ம இந்த பேட்டர்னை பார்த்து முடிச்சுட்டு, இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிங்கிள் ஷேட்டை பார்த்து முடிச்சுட்டு அடுத்த ஒரு கிராஸ் பேட்டர்ன் கணிப்பையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த வார்த்தையை முடிச்சிட்ட பிறகு ஸ்கிப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக என்ன டைப் பண்ணியிருப்போம், டைப் பண்ண நம்பரை நம்ம போட்டுப்போம். ஏபிபிசிஎஸ்சி கொடுத்துருப்பாங்க, ஆல் போர்டு கொடுத்துருப்பாங்க, ஃபோர் டிஜிட் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்த்து போட்டுப்போம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணாதீங்க. ஸோ பொறுமையாகவே வந்து என்ன விஷயம் சொல்ல வரேன், எதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு நம்ம டார்கெட் பண்ணோம், மெயினாக எதுக்கு டார்கெட் பண்ணோம். ஸோ நேற்று வந்த மாதிரி பத்து எண்பது ரிப்பிட்டேஷன் வந்து எங்கேயுமே வந்து ஃபோர் டியாக வந்து டேரெக்டாக வரல. ஸோ இந்த விஷயம்லாம் நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுப்போம். ஸோ அதனால் தொடர்ச்சியாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபது கணிப்பு முதல் சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா ரொம்ப ரேர். இந்த ரெண்டாயிரத்தி இருபதில் இருக்கக்கூடிய கணிப்பு ரொம்ப ரேரான கணிப்பு. ஸோ நம்மளுக்கு ரொம்ப ரேராக தான் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபது கணிப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அடிக்கடிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து வராது. ஸோ தொண்ணூற்றி ஒன்பது ஒரு க்ளூ நம்பரை பேஸ் பண்ணி கீழே வந்து எட்நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படின்னு க்ளூ பண்ணி மேட்ச் பண்ணி பதினெட்டு டபுள் ஜீரோ. ஓகேங்களா? பதினெட்டு டபுள் ஜீரோ ஜனவரி மாதம் ஐந்து தேதி க்ளூ நம்பர் டபுள் ஒன்பது. ஸோ ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஓகேங்களா? ஆறு ஏழு எட்டு ஒன்பது இதை பேஸ் பண்ண மாதிரி ஆறு ஏழு எட்டு ஒன்பது பேஸ் பண்ண மாதிரி பதினெட்டு டபுள் ஜீரோ அப்படின்னு வந்திருக்கு. ஓகேங்களா? பதினெட்டு டபுள் ஜீரோன்னு வந்திருக்கு. ஸோ நம்ம க்ளூ நம்பர் வந்து ஒன்பது ஒன்பதுக்கு நம்ம வந்து ஒன்பது ஒன்பதுக்கு எட்டு ஒன்பது இல்லாட்டி ஒன்பது ஒன்பதுக்கு டபுள் ஜீரோ நூறு, அந்த மாதிரி ரேஞ்சு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இப்படி தான் வந்து எடுக்கணும் அப்படின்றது ஒரு முறை இருக்குது. ஸோ ஒன்பது ஒன்பதுக்கு ஒன்பது எட்டு இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லாட்டி ஹண்ட்ரட் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது டபுள் ஜீரோ இருக்கான்னு பார்க்கணும். டபுள் ஜீரோ இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எட்டு ஒன்பது இருக்கான்னு பார்க்கணும். ஓகேங்களா? நான் வந்து எட்டு ஒன்பது ரேஞ்சில் உங்களுக்கு ஒரு கணிப்பை எடுத்து கொடுத்து இங்கே கணிப்பு எடுத்து போட்டிருக்கேன். எட்டு ஒன்பது. ஓகேங்களா? இந்த எட்டு ஒன்பதை நம்ம வந்து கீழே நம்மளுக்கு கீழேயும் மேட்ச் ஆகணும். எட்டு ஒன்பதுக்கு கீழேயும் நம்மளுக்கு மேட்ச் ஆகணும். எட்டு ஒன்பதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டு. ஸோ அங்கே பார்க்கும் போதும் உங்களுக்கு தெரியும் எட்டு ரெண்டு ரெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? ஒன்பது ரெண்டு ரெண்டு. ஸோ நம்மளுக்கு அந்த இடத்துல டைரெக்டாக இருக்கக்கூடியது எட் ஒன்று எட்டு ஜீரோ ஜீரோ. அப்போது நாலு ஏழு ஒன்று மூணு. ஓகேங்களா? நாலு ஏழு ஒன்று மூணு அந்த கணிப்பு தான் நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த நாலு நாலு ஏழு ஒன்று மூணு. ஓகேங்களா? ஏழு மறுபடியும் பார்த்துங்க, ஏழு நாலு ஒன்று மூணு ஒன்று மூணு வரும்போது நம்மளுக்கு மேலேருந்து கீழ் வரிசை மேலேருந்து கீழே. ஓகேங்களா? Up to down. D board மட்டும் பொதுவாக இருக்குது. ஓகேங்களா? டி போர்டு மட்டும் பொதுவாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா டி போர்டுக்கு வரக்கூடிய ஒன்று இங்கே வந்து நம்மளுக்கு நாலாக வந்திருக்கு. டி போர்டுக்கு வரக்கூடிய ஒன்று இங்கே நம்மளுக்கு நாலு. அடுத்தது எயிட் ஜீரோ ஜீரோ, அதுக்கு seven one three seven one three. அப்போ இது பாக்ஸில் வந்து நம்ம போட்டு பாக்ஸை யூஸ் பண்ணும்போது seven three one four one three seven four one seven three. அடுத்தது ஃபோர் த்ரீ ஒன் செவன். அடுத்தது ஃபோர் த்ரீ seven one. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் வந்து இந்த கணிப்பை வந்து நான் உங்களுக்கு சிங்கிள் ஷாட்டில் வந்து எடுத்து கொடுக்குறேன். ஸோ வேறு யாருக்காவது டபுள் ஜீரோ, ஓகேங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா zero ninety nine, so hundred அப்படின்ற மாதிரி ஒரு கணிப்பு. இந்த ஏன்னா இந்த மாதம் வந்து ரொம்ப கம்மி, இந்த வருடத்தில் மாதங்கள் ரொம்ப கம்மி, ரிசல்ட்டு வந்த மாதங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் ஹண்ட்ரட் அப்படின்ட்டு எங்கேயாவது ஃபைண்ட் அவுட் ஆகுதா நான் தேடி பார்த்தேன். ஹண்ட்ரடுன்ற நம்பர் வந்து எங்கேயும் ஃபைண்ட் அவுட் ஆகலை. ஒரு வேளை ஹண்ட்ரட் அப்படின்னு கிடச்சிதுன்னா ஒருவேளை அந்த ஹண்ட்ரட்லேருந்து நல்ல கணிப்பு கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ கேமை பார்த்தீங்கன்னா இப்போது அதிகமாக பார்த்தீங்கன்னா கேம் வந்து ஃபஸ்ட்டு வந்து டபுள் ஜீரோ டபுள்ஸில் ஆரம்பிச்சிது, டபுள் ஒன் வந்தது, அப்புறம் வந்து டபுள் ஒன் வந்ததுக்கப்புறம் டபுள் எயிட் வந்தது. இதெல்லாமே வந்து டபுள்ஸ் வந்து ஆரம்பிக்கக்கூடிய இடம். அப்போது முதல் டபுள்ஸு பிசி டபுள்ஸு, பிசியில் ஆரம்பித்து ஏசி ஏபி இப்படின்னு போயிடுச்சு. அப்போது நேற்று வந்த டபுள்ஸு நேற்று வந்தது நம்மளுக்கு நேற்று A C doubles, A C double zero அப்படின்னு வந்ததா. அப்போ இதுலேயே பாருங்கள், மறுபடியும் இந்த டபுள்ஸ் ரிட்டர்ன் ஆச்சு அப்படின்னா A C doubles, B C doubles, A C. அப்போது ஏசிக்கும் பி ஏபிக்கும் பெண்டிங் இருக்குது. ஸோ அவங்க எப்படி அடிக்கிறாங்க, ஏசி ஏசிக்கு அடுத்தது ஏபி, இப்படி தான் வந்தது. ஏசி ஏசிக்கு அப்புறம் ஏபி. அப்போ ஏபி டபுள்ஸ் வந்தால் டபுள் எயிட்டு மறுபடியும் உங்களுக்கு ஏபி இல்லாட்டி பிசிலையும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏபிலையும் பிசிலையும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது பவர் டபுள்ஸாக கொடுக்க போகிறாங்களா இல்லை பவர் டபுள்ஸ் இல்லாமல் கொடுப்பாங்களா அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு மெயின் செட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் உங்கள் ஒரு மெயின் செட் பண்ணி வைங்க. ஸோ அடுத்த கணிப்பை நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடியது four three seven one, four three one seven, four seven one three, four seven three one, four one three seven, four one seven three. இது வந்து டேரெக்டாக இங்கே வரக்கூடிய ஒரு ஒரு சிங்கிள் ஷாட் பேட்டர்ன். ஸோ இதுக்கான க்ளூ நம்பரை நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ இது மேலேருந்து கீழே போகுது, அதையும் நான் சொல்லிட்டேன். ஒன்றுக்கு ஒன்று வந்து இங்கே வந்து காமன், ஒன்று வந்து நம்மளுக்கு பொதுவாக வந்திருக்கு. ஸோ எயிட் எட்நூறை தான் வந்து நம்ம மாற்ற போகிறோம். எட்நூறை மாற்றினோன்னா மேக்ஸிமம் வந்து செவன் வந்து பி போர்டு வரா மாதிரி தள்ள போகுது. ஸோ செவன் பி போர்டு வரா மாதிரி தள்ளிச்சுன்னா இந்த ரெண்டு பேட்டர்னில் இருக்கிறது வரலாம். Four one seven three, four three seven one அந்த ரேஞ்சில் வரலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம மெயின் பேட்டர்ன் இது மெயின் பேட்டர்ன் பார்த்தாச்சு. ஸோ இதுக்கான சப்ஸ்டியூட் பேட்டர்ன் நம்ம பார்த்துடலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதோட சப்ஸ்டியூட் பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸோ ஏப்ரல் மாதம் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு ஒரு க்ளூ நம்பர், ஏழு நாலு எட்டு, டவுன் பேட்டர்னில் ஆறு ரெண்டு அஞ்சு. ஓகேங்களா? மேலே இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்ன் காமிச்சது மேலே இருந்து கீழே. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா கீழே இருந்து மேலே, கீழே இருந்து மேலே. ஓகேங்களா? கீழே இருந்து மேல் வரிசையில், கீழே இருந்து மேல் வரிசையில் ஒன்று, அதே எட்நூறு. அப்போது நம்ம இங்கே வந்து செவன் ஃபோர் எயிட் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? செவன் ஃபோர் எயிட்டுக்கு நம்மளுக்கு டேரெக்டாக ஃபைண்ட் அவுட் ஆகுனது ஃபோர் நைன். ஓகேங்களா? ஃபோர் நைன் டவுனில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபைவ்க்கு டூ ஃபைவ்க்கு த்ரீ ஃபோர். ஓகேங்களா? இங்கே வந்து அந்த டபுள் எட்டு அப்படின்றது நம்ம கணக்கில் வருது. ஸோ அது பிசிக்கு வருது, த்ரீ ஒன் அப்படின்னா மாறும். ஸோ ஏசி அகைன் ஏசிக்கு வருதா என்னன்னு செக் பண்ணுவோம். ஸோ அந்த கணிப்பை நம்ம இங்கே எழுதிடுவோம். ஓகேங்களா? அப்போது ஒன்று வந்த இடத்துல மூணு, ஒன்று எட்டு எட்டு, இதை வந்து மூணு நம்பர் தான் இருக்குது. ஸோ இதை வந்து திருப்பினோம்னா எட்டு ஒன்று எட்டு முப்பத்தி எட்டு பதினெட்டு முப்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்று, அவ்வளோதான். Simple concept. So அங்கங்கே நான் மார்க் பண்ணி வச்சுருப்பேன். ஓகேங்களா? இந்த மார்க்கிங்கில் வந்து எயிட்டு எயிட் ஃபைவ் சிக்ஸு. ஓகேங்களா? எயிட் ஃபைவ் சிக்ஸு இதை வந்து பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதை எயிட் ஃபைவ் சிக்ஸை பாக்ஸ் போடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேட்டர்ன் செவன் ஃபோர் எயிட்டுக்கு செவன் ஃபோர் எயிட்டே போட்டிருக்கேன். இங்கே வந்து double four nine double four nine nine double four double four zero nine வந்து இங்கே வருது. இந்த பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்னில் வந்து க்ளூ நம்பர் அங்கே வருது. Double two six zero eight zero seven four five. இது ஒரு தனி பேட்டர்ன். எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. யார் யாருக்கு எதில் கெப்பாசிட்டி இருக்கோ அதில் ட்ரை பண்ணிக்கோங்க. Seven four five seven four five எந்த ரேஞ்சில் மாறும், மாறலாம். ஸோ மாறாமலும் போகலாம். ஸோ இந்த பேட்டர்ன் ஒரு மெயினான பேட்டர்ன். ஸோ அங்கே அந்த பேட்டர்னில் கொடுத்தது உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து டபுள் எயிட்டு செவன் த்ரீ. ஓகேங்களா? செவன் த்ரீ. அப்புறம் இந்த பேட்டர்னில் இங்கே வர்றது எயிட் ஒன். ஓகேங்களா? எயிட் ஒன் செவன் ஒன். இதுதான் வந்து பிரதானமான இன்றைக்கான கணிப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு. ஓகேங்களா? டைரெக்டாக ஒரே ஒரு நம்பர் ஸ்ட்ராட்டஜி நம்பர்லாம் நான் கொடுக்குறேன். ஜீரோ எயிட் ஜீரோ இது வந்தது. ஸோ இங்கே ஒன்று. நான் ஒரே சின்ன ஒரு கணக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இந்த ஒன்றுக்கு ஒன்று, ஜீரோக்கு ஒன்று, எட்டுக்கு எட்டுக்கும் ஒன்று, இங்கே ஒன், இங்கே ஜீரோக்கு ஆறு. ஓகேங்களா? இந்த ரேஞ்சு அப்படி ஒன்றுக்கு ஏ ஒன்றுக்கு ஏழு, ஜீரோக்கு ஆறு, எட்டுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ஆறு, இந்த ரேஞ்சிலும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு ஏழு ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ஒன்று ஆறு. அப்போ சி போர்டு கணக்கு, சி போர்டு இல்லது ஏ போர்டு, ஏ வரலாம். ஸோ ஆறு வரலாம். ஸோ நம்ம பேட்டர்னில் வந்து ரூட் பேட்டர்னில் வந்து எங்கேயுமே ஆறு நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆகலை. ஆனால் நீங்கள் வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய பர்டிகுலர் பேட்டர்னை வந்து நீங்கள் ஏபிபிசிஎஸ்சிக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிங்க. ஆல் போர்டுக்கு யூஸ் பண்ணுறவங்க ஆறு ஸ்ட்ராட்டஜி கணக்கில் தான் ஆறு கொடுக்குறேன். ஸோ ஆறு யூஸ் பண்ணுங்கள். ஆறு வந்தால் ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு பதினொன்று ஆறு பதினொன்று ஆறு ஆறுநூற்றி இருபத்தி ஆறு இந்த ரேஞ்சிலேருந்து வரலாம். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதில் இருக்க கணிப்பு எழுபத்தி ஒன்று பதிமூணு அந்த அதான் நாலு ஏழு ஒன்று நாலு, அது அப்படியே பாக்ஸ் வச்சா கூட இங்கே ஏதோ ப்ராஃபிட் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நாலு ஒன்று மூணு ஏழு எதையுமே போடாமல் இதை மட்டும் பாக்ஸ் வைக்கிறவங்க இதை மட்டும் பாக்ஸ் அப்படியே வைங்க. ஏன்னா நம்ம பத்தாந்தேதி க்ளோசிங்கில் வந்து அந்த எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இதெல்லாம் வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் நினைப்போம். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.